கேளுங்கண்ணே, இந்த ஆள நல்லா நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேளுங்க.
நிர்மலா, கொஞ்சம் சும்மா இருக்கியா?
இந்த ஆளே ஒரு ஃப்ராடு, இந்த ஆளோட அப்பனும் ஒரு ஃப்ராடு தான். அவன் ஒரு மனுஷனா?
யாராவது என்னைய கேட்டா கூட நான் நிர்மலான்னு தான் சொல்லுவேனே தவிர, என் பேர் ஒரிஜினல் பேர் அருணானே சொல்ல மாட்டேன்.
அப்படியே
யாருக்குமே தெரியாது. நான் இருக்கிறேனா இல்ல இந்த கண்ட்ரில இருந்து வேற எங்கேயாவது கண்ட்ரிக்கு போயிட்டேனான்னு கூட சில பேர் நினைப்பாங்க.
இதோ பாருமா, இந்த இஷ்டத்துக்கு வேலை சொல்றதெல்லாம் உன் மருமக கிட்ட வச்சுக்கோ, என் கிட்ட வச்சுக்காத. அப்புறம் அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன், மரியாதை கெட்டு போயிடும்.
ஐயோ! நீங்க என்ன திடீர்னு இவ்ளோ கலர் ஆயிட்டீங்க? நீ ஆரம்பத்துல இருந்தே இப்படிதான்டா. நீ எப்போ ஃப்ரீயா இருந்தாலும் நீ குழந்தைங்கள கூட்டிட்டு வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா அப்படின்னு. சடனா அவ இறந்துட்டா அப்படின்னும்போது, அது கொஞ்சம் கூட டைஜஸ்டே என்னால பண்ணிக்கவே முடியல. இது உமாவா அப்படின்னு எனக்கு இந்த டைம் பயங்கரமா பிரேக் அவுட் ஆனேன். என்னோட எல்டர் டாட்டர் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டா. ஸோ அந்த டைம்ல நான் இவ கூட இல்ல. மதரா இந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோமோ! ஒரு ஃபிலிம் பண்ணேன் நானு. ajith சாரோட, பார்த்திபன் சார்.
ஆமா, உன்னை கூட என்னை தருவேன் சார். ஆமா, அவர் அப்பாவா வருவார் பார்த்திபன் சார்.
ஆ எஸ், எஸ். அந்த எஸ், எஸ். அந்த மூவி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப வொர்ஸ்ட்டா இருந்தது. ஐயோ! எனக்கு மூவியா வேண்டாம்.
என்ன marriage, love marriage, arrange marriage அது?
ஆப்வியஸா எல்லாருக்குமே தெரியும். அது லவ் மேரேஜ் தான். கத்துக்கிட்டத ஏன் நம்ம மத்தவங்களுக்கும் கத்துக் குடுக்க கூடாது அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால அப்படியே ஒரு இன்ஸ்டிடியூட்டா ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணேன். பிளவுசஸே இப்போ நெறைய ட்ரெண்டிங்ல இருக்கிற பிளவுசஸ் எல்லாமே நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
ரொம்ப வருஷம் ஆச்சு உங்களை பார்த்து. ஆளே வேற மாதிரி இருக்கீங்க பல வருஷத்துக்கு அப்புறமா.
வேற மாரியா?
ஸோ எங்க போனீங்க அப்படின்றது உங்களோட ரசிகர்கள் நிச்சயமா வர கேள்வி.
ஆ.
மீடியால இருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கான காரணம் என்ன, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப?
ஓகே. இந்த கொஸ்டின் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் ஆக்சுவலா. அ ஒதுங்கி இல்ல. லைக் அ என்னோட எல்டர் டாட்டர் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரதுல இருந்தது. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டடீஸு, ஸ்கூல் பிக்கப், ட்ராப் எல்லாமே நான் தான் பண்ற மாதிரி இருந்தது. ஸோ ரெண்டு டாட்டரையும் விட்டுட்டு என்னால எங்கேயுமே அ வர முடியாத ஒரு சிச்சுவேஷன் ஆயிடுச்சு. அ ஏன்னா அது வரைக்கும் பார்த்தா, எங்க அப்பா தான் எனக்கு ஃபுல் பேக் போன் இருந்தாங்க. பட் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து சப்போர்ட்ன்றது பெருசா இல்ல. ஸோ அதனால இவங்கள பார்த்துக்கணுன்றதுக்காக நான் வந்து லைக் ஒரு சின்ன பிரேக் மாதிரி எடுத்தேன். இவங்களோட இருக்கணும் ஸ்டடீஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிரேக் தான் அது.
ஓ ரைஸ், மற்றபடி எதுவும் கிடையாது காரணம்.
இல்ல, இல்ல.
ஸோ ஆனா ஒரு ஒரு ஸ்பெகுலேஷன், அதாவது வந்து ஓகே நடிக்கிறது போதும் முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு இருந்துச்சு. அப்படி ஒரு காரணம் குட் பை சொல்லிட்டீங்களா?
இல்ல நடிக்கிறது வந்து போதும் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. பண்ணுவேன், பண்ணணும். அது இருக்கு, பண்ணிக்கலாம்.
இப்போதைக்கு பண்ணல.
ஆமா.
அதான் என்ன குட் பை சொல்லிட்டீங்களோ அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருந்தது.
இல்ல, இல்ல, இல்ல.
அவ்வளோ இல்லை, என்ன மெட்டி ஒலிக்கு அப்புறமா நம்ம அஃப்கோர்ஸ் நீங்க அது மாதிரி நிறைய சீரிஸ் பண்ணியிருக்கிறீங்க நீங்க.
இன்னும் இல்ல. ஆமா.
அதுக்கப்புறம் அகைன் திருமுருகன் சாரோட நீங்க குலதெய்வம் பண்ணீங்க, கல்யாண வீடு பண்ணீங்க.
ம். ம்.
கரெக்டா லாக்டவுன் டைம் சொல்லலாம் அந்த டைம்ல.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் நீங்க எதுவுமே நீங்க பண்ணல, அதுக்கான காரணம் என்ன?
ஆமா. அது அந்த டைம் லாக்டவுன் ஆச்சு இல்லையா? ஆ ஸோ லாக்டவுன் டைம்ல பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஷூட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, காரைக்குடி, தஞ்சாவூர் அந்த சைட்ல.
அவுட்டோர் தான் இருந்துச்சு.
ஆமா. நான் ஊர்ல இருக்கும்போது என்னோட எல்டர் டாட்டர் வந்து ஏஜ் அட்டெண்ட் பண்ணிட்டா. ஸோ அந்த டைம்ல நான் இவ கூட இல்ல. எனக்கு வந்து உடனே இ பாஸும் எனக்கு கிடைக்கல நான் அங்கருந்து வர்றதுக்கு. அது பெரிய ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி, அதுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஃப்ளைட்ல டிக்கெட் போட்டு, அந்த பிபிடி எல்லாம் போட்டு, அந்த ஃப்ளைட்ல நான் வந்தாலுமே அந்த கொரோனா எனக்கும் வந்துச்சு. நான் எவ்ளோ சேஃப்டி புரொடெக்ஷன்ஸோட வந்துமே, அந்த என்னன்னா எனக்கு ஒரு த்ரீ டேஸ், ஃபோர் டேஸ் கழிச்சு தான் நான் அவள வந்து பார்க்குற மாதிரி இருந்தது.
ஓ ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. ஐயோ! நம்ம வந்து ஒரு மதரா இந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோமோ! அவ கூட நம்ம இல்லையே அந்த டைம்ல அப்படின்ற மாதிரி எனக்கு அது ரொம்ப ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால அந்த அப்படியே அந்த பிரேக் அந்த கொரோனாவோடயே அந்த பிரேக் ஆயிடுச்சு.
ஒரு சின்ன கில்ட் ஃபீல் ஆயிருச்சு, குழந்தை கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபுல். ஆ ஆமா, ஆமா, ஆமா. அதனால தான் அந்த பிரேக் ஆயிடுச்சு அப்படியே அந்த கொரோனாவோடயே.
நிர்மலா யாருமே மறக்க மாட்டாங்க. அதாவது நிம்மி, அது
இன்னைக்கு வரைக்கும் என் பேர வந்து நிர்மலான்னு தான் கூப்பிடுறாங்க. யாராவது என்னைய கேட்டா கூட நான் நிர்மலான்னு தான் சொல்லுவேனே தவிர, என் பேர் ஒரிஜினல் பேர் அருணானே சொல்ல மாட்டேன் நானு.
அப்படியே ஓகே,
யாருன்னா யா எங்க யாரு கேட்டாலும் அ நிர்மலா அப்படின்னு. யாராவது ரோட்ல நிர்மலான்னு கேட்டா கூட திரும்பி பார்ப்பேன். அந்த மாதிரி இப்ப வரைக்கும் உண்டு அது.
இப்போ வரைக்கும் உண்டு அது. ஓ,
நிர் நிர்மலா, நிம்மி அப்படின்னா திரும்பி பார்ப்பேன். யார் நம்மள கூப்பிடுறாங்கன்ட்டு. சோ அந்த பேர் அப்படியே ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு எனக்கு.
அதுல உங்களுடைய முகம்னு ஒண்ணு இருக்குல்ல, நாங்க பார்த்து பழகுனது. எனக்கே டக்குன்னு ஃபர்ஸ்ட் உங்களை பார்த்து அதான் இம்மீடியட்டா இருந்துச்சு, மேம் நான் வேற மாதிரி இருக்கீங்க நீங்க அப்படின்னு.
ம், ம். ஆமா. டார்க் ஸ்கின்னு ரொம்ப தின்னா.
கம்ப்ளீட் சேஞ்ச் ஓவர் தான் இப்போ நீங்க இருக்கிறது. அது it's because of fashion designing உள்ள வந்து இல்லை மாறிச்சு அவங்களுடைய வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங் எல்லாமே.
இப்ப complete change over. ஆரம்பத்துல இருந்தே இப்படிதான். என்னோட டிரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே இப்படிதான் இருக்கும்.
ஆன் ஸ்கிரீன்ல மட்டும் அந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் இருந்தனால அப்படியே
ஆ அது அந்த கேரக்டருக்கு சோ நான் நிர்மலாவா அங்க மாறுனதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் நான் நிர்மலாவா எல்லார்கிட்டயும் நிக்கிறேன். சோ எல்லாருமே அந் இந்த இது உண்டு. "ஐயோ! நீங்க என்ன திடீர்னு இவ்ளோ கலர் ஆயிட்டீங்க?" நீ ஆரம்பத்துல இருந்தே இப்படிதான்டா. நீங்க ச பாக்குறீங்க. அதுல பார்த்தது வேற, இதுல பார்த்தது வேற. பட் நான் ஆரம்பத்துல இருந்தே இப்படிதான் அப்படின்னு. சோ அந்த கேரக்டரா நம்ம மாறுனது அது.
metti oli பொறுத்த வரைக்கும் அதுல இருந்து எல்லாருமே அகைன் பார்க்கும்போது ஒரு ஒருத்தர் இப்போ சேத்தன் சார்லாம் வந்து இப்போ சினிமால வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நிறைய ரோல்ஸ் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் பாக்குறோம் நான் நிறைய.
ம், ம். ஆமா, ஆமா.
அந்த சிஸ்டர்ஸ் எப்பவுமே அந்த பாண்டிங் சொல்லுவாங்க, அந்த ரீயூனியன் கூட எல்லாரும் பார்க்கும்போது எல்லாம் மீட் பண்ணீங்களா?
ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ உமா அவர்களோட மரணம் எல்லாருமே ரொம்ப பாதிச்சிருந்தது அவங்க அதில்.
ஆமா.
ஸோ
ரொம்பவே, ரொம்பவே. எனக்கெல்லாம் ரொம்ப ஏன்னா யூசுவலா அவ எனக்கு கால் பண்ணுவா. கால் பண்ணி "நீ ஃப்ரீயா இருந்தன்னா குழந்தைங்கள கூட்டிட்டு வா." எப்பவுமே சொல்றது அவ. "நீ எப்போ ஃப்ரீயா இருந்தாலும் நீ குழந்தைங்கள கூட்டிட்டு வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா" அப்படின்னு. ஏன்னா நாங்க யூசுவலா நாங்க ரெண்டு பேருமே செட்ல கொஞ்சம் குளோஸா இருப்போம்.
ஓ
ஆ ஏன்னா எங்களுக்கு சீன்ஸ் வரும்போது நாங்க ரெண்டு பேரு, நானு, ஆ உமா, ஆ ரேவதி, நாங்க எல்லாம் கொஞ்சம் க்ளோஸா இருப்போம். உட்கார்ந்து பேசுறது, அரட்டை அடிக்கிறது, சிரிக்கிறது. நாங்க பயங்கரமா என்ஜாய் பண்ணி பேசுவோம். பட் சடனா அவ இறந்துட்டா அப்படின்னும்போது, அது கொஞ்சம் கூட டைஜஸ்டே என்னால பண்ணிக்கவே முடியல. அதுவும் நான் நேர்ல போய் அந்த பார்க்கும்போது அவ அவளே இல்ல. இது உமாவா அப்படின்னு எனக்கு அந்த டைம் பயங்கரமா பிரேக் அவுட் ஆனேன். அது இன்னைக்கு வரைக்கும் சொல்ல முடியல என்னால அது எப்படின்ட்டு.
ம். நிறைய சீரியல்ஸ் நீங்க பண்ணிருக்கிறீங்க.
ம்.
நீங்க கண்டிப்பா சினிமா ஆஃபர்ஸ் வந்திருக்கும். அது என்ன ஆச்சு? ஏன் நீங்க பண்ணல?
எனக்கு அந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா, எனக்கு சினிமா மேல பெருசா ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லன்னு தோணுச்சு.
ஓ!
ஏன்னா ஒரு ஃபிலிம் பண்ணேன் நானு. ஆம், ajith சாரோடது. பார்த்திபன் சாரு.
ஆமா. உன்னை கூட என்னை தருவேன். சார் ஆமா. அவர் அப்பாவா வருவார் Parthiban sir.
ஆ எஸ், எஸ். அந்த yes, Yes, yes. அதேதான்.
ஓகே.
அதுல வந்து சார்லி சாரோட வைஃப் கேரக்டர் மாதிரி ஒண்ணு வரும். அதுல பண்ணேன் நான். So எனக்கு அது என்ன ஆச்சுன்னா, அந்த மூவி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப வொர்ஸ்ட்டா இருந்தது.
Okay.
ஐயோ! எனக்கு மூவியா வேண்டாம் அப்படின்ட்டு வந்துட்டேன்.
So offers வந்து நீங்க வேணாம்னு சொல்லியிருக்கிறீங்க அப்படி.
ஆமா. வந்துட்டு வேண்டான்னு சொல்லியிருக்கேன்.
குறிப்பிட்டு சொல்ல முடியுமா அப்படி ஏதாவது நீங்க?
எனக்கு குறிப்பிட்டுன்னு தெரியல. பட் நெறைய வந்திருக்கு. அந்த பீரியட்ல நெறைய எனக்கு வந்துச்சு. ஏன்னா அம்மா தான் எல்லாமே ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் தெரியும். நெறைய வந்துச்சு. பட் நான் வேண்டாம். ஐயய்யோ! மூவி வந்தாலே வேண்டாம் சொல்லிடுங்க. வேண்டாம், வேண்டாம் சொல்லிடுங்கன்றுவேன். சீரியல் தான் ஓகே ஃபைன் நான் பண்ணிக்கிறேன். எனக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்கு. நம்ம வீடு மாரி இருக்கு. நான் போயிட்டு வர மாரி இருக்கு.
ம்.
எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு. ஸோ அது நெறைய கட் ஆயிருக்கு அந்த மாதிரி.
கரெக்ட்டா இருக்கு. பொதுவா நம்ம ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும், அதுவும் பெண்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி television ல பாக்குற விஷயங்களை வந்து ரொம்ப கனெக்ட் பண்ணிப்பாங்க.
ம்.
நிஜமாவே அதுக்கு இப்ப நல்லா ஞாபகம் இருக்கு.
ஆமா, ஆமா.
சாந்தி அம்மா வந்து எப்பவுமே சொல்லுவாங்க வந்துட்டு, ஏன்னா அவ்வளோ கொடு அவ்வளோ சாந்தமான ஆளை வந்து எங்க பார்த்தாலும் கொடுமைக்கார மாமியாரா தான் எல்லாருக்குமே.
ம். ஆமா, ஆமா.
அப்படிதான் உங்களோட கேரக்டர். அந்த metti ஒலி பொறுத்த வரைக்கும் ரெண்டு எல்லாருமே ரொம்ப கொடூரமான ரெண்டு பேர் யாருன்னா ஒண்ணு சாந்தி அம்மா, இன்னொன்னு நீங்க தான்.
ஆமா. கரெக்ட்டு.
ஸோ அவங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணி நீங்களுமே சொல்லியிருக்கீங்க, காலர்ஸ் ஆகட்டும் வெளியே போகும்போது என்ன அப்படி பேசுவாங்கன்னு.
ஆமா. ஆமா.
இந்த மாதிரி ஒரு புகுந்த வீட்டுக்கு போகும்போது வந்து அங்க உங்களுக்கு யாராவது அப்படி இருந்திருக்காங்களா? மச்சின இல்லைன்னா இப்ப நாத்தனா சொல்லும்போது ஏதாவது அவங்களோட ரியாக்ஷன்ஸ் உங்க சீரியல்ஸ் பார்த்தவங்க இல்ல ரிலேட்டிவ் சைட்ல
ம். அப் யாருமே இன்னைக்கு வரைக்கும் எங்க வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு இதுவே எனக்கு காமிச்சதே கிடையாது.
metti ஒலி பத்தி அதான்
பாத் அத பத்தி எதுவுமே இப் நான் வந்து கிச்சன்ல வொர்க் பண்ணிட்டு இருப்பேன். ரீடெலிகாஸ்ட் ஆகும்போது கூட அங்க வீட்ல எல்லாரும் உட்கார்ந்து பார்ப்பாங்களே தவிர, நான் வந்து எட்டி பார்ப்பேன். இவங்க எல்லாம் உட்கார்ந்து பார்க்குறாங்களே! நான் அப்பதான் என் சீன் வரும் அதுல.
ஓகே.
பார்ப்பேன். யாருக்கும் எந்த ரியாக்ஷனும் குடுக்க மாட்டாங்க. நான் பாட்டுக்கு போயிடுவேன்.
அப்படியா?
அவ்வளோதான். எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அது நீ இப்படி நடிச்சிருக்க, இப்படி பண்ணியிருக்க, நீ இப்படி வில்லியா இருக்க. ஒரு சின்ன கமெண்ட் கூட யாருமே எனக்கு குடுத்தது இல்ல எங்க வீட்ல. அது ஹஸ்பண்டா இருக்கட்டும், இல்ல மாமியாரா இருக்கட்டும், இல்ல நாத்தனாரா இருக்கட்டும், இல்ல பிரதர் இன் லா யாரா இருந்தாலும் சரி, எனக்கு யாரும் குடுத்ததே இல்ல இதுவரைக்கும்.
மேபி அவங்க ரியல் லைஃப்ல பார்க்காத ஒரு கேரக்டரா இருக்கும் மேபி உங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சொல்றேன்.
ஏன்னா <laughs> ஏன்னா அதுல வில்லி. பட் ஆனா சொல்லுவாங்க. இவரு மட்டும் சொல்லுவாரு. "நீ அதுல தான் வில்லினா, நேர்லயும் வில்லியா தான் இருக்க." <laughs> அது சம்டைம்ஸ் என்னைக்காவது ஒரு நாள் சொல்லுவாரு.
அதனாலதான் யோசிக்கிறாங்க போல சொல்றதுக்கு.
நேர்லயும் வில்லியா தான் இருக்காரு. ஏன்னா எனக்கு தெரியல, நான் எனக்கு ரொம்ப கோவம் வரும். நான் கத்துவேன், திட்டுவேன் இவர. அப்ப சொன்னாரு, எப்படி வில்லியா இருக்க பாரு அப்படின்ட்டு போயிடுவாரு. அவ்வளவுதான். அதுதான் ரியாக்ட் பண்ணுவாரு.
சம்டைம்ஸ் நிர்மலான்னு கூப்பிடுவாரு அவரு. சொல்ல மாட்டாரா?
ஆஹா, அதெல்லாம் கூப்பிட மாட்டாரு. அதெல்லாம் கூப்பிட மாட்டாரு.
அதெல்லாம் சொல்ல மாட்டாரு.
ஆ.
ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணிட்டா அதுல நீங்க எல்லாம் ஷைன் ஆயிட்டீங்கன்னா தொடர்ந்து அதே மாதிரி செட் ஆஃப் கேரக்டர்ஸ் வரும். ஸோ உங்களுக்கு இருந்துச்சு அது அந்த ஆரம்ப காலத்துல?
ஆப்வியஸா இருந்தது. கண்டிப்பா இருந்தது. எங்க போனாலும் உள்ள நுழையும் போதே நீ தான் வில்லி அப்படின்னு. ஏன் எனக்கு மட்டும் அப்படி தரீங்க? நீ தான் வில்லி. போக போக என்ன ஆச்சுன்னா, எனக்கு அந்த வில்லி மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு.
ஆ.
நல்லா இருக்கே இது நம்ம ஆ யா நம்மளோட அந்த அந்த கோவப்படுற அந்த நம்ம டயலாக் டெலிவரி எதுவா இருந்தாலும் அது கோவமா தான் நம்ம கொடுக்க போறோம்.
பவுண்டரிஸ் இருக்குது, என்ன வேணா பண்ணலாம்.
கொஞ்சம் வில்லத்தனமா கொடுக்கும். இது நல்லா இருக்கே. அது ஆக்சுவலா எனக்கு பழகிடுச்சு. ஈஸியா ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியா ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அப்படியே கட் பண்ணா எனக்கு கல்யாண வீட்ல அப்படியே ஆப்போசிட். எனக்கு அது சிரிக்கிறது, அ கொஞ்சம் காமெடிய பண்ண எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
காமெடி ரோல்
நான் சொன்னேன், சார் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். திருமுருகன் சார்ட்ட சொன்னேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு அடிக்க வர மாட்டேங்குது. எனக்கு சிரிக்க வர மாட்டேங்குது. எனக்கு காமெடியே பண்ண வர மாட்டேங்குது அப்படின்னு. இல்ல நீங்க பண் ட்ரை பண்ணுங்க வரும். இது வேற ஃபேஸ். இது நீங்க பண்ணுங்க அப்படின்னா. பட் அதையும் பண்ண வச்சாரு சார் என்னைய.
இப்போ நிறைய பேருக்கு வந்து நீங்க ஒரு ஆக்டரா உங்களுக்கு தெரியும். அதாவது எல்லாருமே அஃப்கோர்ஸ் மெட்டி ஒலியில எல்லாரும் பார்த்துருக்கோம்.
ம். ம்.
பட் நீங்க ஒரு கிளாசிக்கல் டான்ஸர், நீங்க இப்போ ஆரம்பத்துல சின்ன வயசுலயே நான் பரதநாட்டியம்லாம் நான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு.
ம். ம், ம், ம்.
அதுக்கு அதுக்கப்புறமா நீங்க ஒன்ஸ் நீங்க நடிக்க வந்ததுக்கு அப்புறமா மஸ்தானா மஸ்தானா, ஜோடி நம்பர் ஒன் ரெண்டுமே நீங்க பண்ணீங்க back to.
ம், ம்.
I think same pair Nethran sir தான் இருந்தார் ரெண்டுத்துலயுமே இல்லையா?
ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ அது எப்படி ரியாலிட்டி ஷோஸ்குள்ள நடந்தது சார்?
அங்க மஸ்தானா மஸ்தானா தான் ஃபர்ஸ்ட் போனோம். என்டர் ஆனோம். ஸோ அதுல போம்போது எங்களுக்கு பெருசா தெரியல. சீரியல் ஆர்டிஸ்ட் ஏன்னா அது வந்து நாங்க போனது வந்து செகண்ட் இதுல சீசன் டூல நல்லா இருந்தது.
ம்
அது நல்லா என்ஜாய் பண்ணோம். நாங்க அதுல நாங்க தான் டைட்டில் வின்னரும் ஆனோம். அந்த சீசன் அப்படியே முடிஞ்சது. பார்த்தா எங்களுக்கு சடனா வந்து எங்களுக்கு சேம் பேர் அப்படியே வந்து எங்களுக்கு ஜோடி நம்பர் ஒன்ல கேட்டாங்க. நீங்க பண்ணுங்க அப்படின்ட்டு. எங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய ஆஃபரா இருந்தது. சி ஏன்னா அந்த டைம்ல வந்து ஜோடி நம்பர் ஒன்னுன்றது நல்ல ஹிட்.
மூணு சீசன் ஆல்ரெடி அப்போ வந்துருச்சு.
ஆமா.
ஆமா,
எங்களுக்கு ரொம்ப ஹிட்டா இருந்தது. இதுல ஐயோ! நமக்கு நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. இத ஷியூரா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுல போனோம். அதுவுமே எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நாங்க ஃபைனல் வரைக்கும் வந்தோம். ரெண்டு ரெண்டு வந்து மட்டும் நாங்க பண்ணாம விட்டுட்டோம். மத்தபடி எங்களுக்கு அது ஓகே தான்.
நேத்தன் சமீபத்தில் தான் அவர் இறந்துட்டாங்க அவங்க.
ஆமா. இறந்தாரு. ஆமா.
அதுக்கப்புறம் கூட அந்த மாதிரி ரியாலிட்டி அவரும் ஒரு பொண்ணுலாம் சேர்ந்து கூட நிறைய பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆ.
நீங்க அவரோடலாம் டச்ல இருந்தீங்களா அதுக்கப்புறமா?
ஆமா. நேத்ரன் யூசுவலா எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. அவங்க வைஃப்பும் எனக்கு பேசுவாங்க.
ஓகே
என்னைக்காவது ஏதாவது வேணும்னா பேசுவாங்க. ச அவரோட டெத்துக்கு கூட நான் போயிருந்தேன் ஆக்சுவலா.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா ரொம்ப வருஷ பழக்கம்ன்றதுனால போயிருந்தேன்.
ஓகே. நீங்க சொன்னீங்க, அதாவது வந்து இப்போ ரியாலிட்டி ஷோ பண்ணும்போது தான் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா உங்களுக்கு? அந்த ஜோடி நம்பர் ஒன்னா மஸ்தானா மஸ்தானா படம்?
ஆமா, ஆமா. ஆ ஜோடி நம்பர் ஒன்.
ஜோடி நம்பர் ஒன் பண்ணும்போது.
ஆமா.
ஸோ உங்க ஹஸ்பண்ட் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்காரு உங்களுடைய கரியர் பொறுத்த வரைக்கும், சினிமா கரியர் பொறுத்த வரைக்கும்?
அவர் ஆக்சுவலா ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்ததுனால தான் நான் வந்து ஜோடி நம்பர் ஒன் ஃபுல்லா என்னால கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறமும் நான் சீரியல்ஸ் என்னால பண்ண முடிஞ்சது. அ இப்போ வரைக்கும் என்னால பண்ண முடியுது. அதுதான்.
சாரோட பேர் என்ன, என்ன பண்ணிட்டு இருக்காரு சொல்லுங்க.
அவர் பேரு கே ஆர் ஆனந்தன். அவர் வந்து பில்டர் தான் ஆக்சுவலா.
ஓகே, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல இருக்காங்க.
பில்டர்ல தான் இருக்காங்க. ஆமா.
ஓகே. ஸோ ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காருன்னு சொன்னீங்க இல்லையா?
ம்.
ஸோ அது என்ன marriage, love marriage, arrange marriage அது?
ஆப்வியஸா எல்லாருக்குமே தெரியும். அது லவ் மேரேஜ் தான். லவ் கம் அரேஞ்ச், பக்கா அரேஞ்ச்டு மேரேஜ்.
லவ் பண்ணீங்க, வீட்டில் சொல்லி அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணியாச்சு.
ஆ டைரக்ட்டா அம்மா ஓகே.
ஓகே
எல்லாம் பார்த்தாங்க. அம்மாவும் சரி ஓகே. மெயினா ஃபர்ஸ்ட் அம்மா தான். அவங்க ஓகே சொன்னதுனால பண்ணிட்டாங்க.
ஓகே. ஸோ லவ் பண்ணும்போதும் சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் சரி, உங்களோட சீரியல்ஸ் அண்ட் உங்க ஆக்டிங் ஒரு டான்ஸ் பத்திலாம் என்ன மாதிரி கமெண்ட் சொல்லுவார் அவர், ஃபீட்பேக்ஸ்?
ம். அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாரு.
அப்படியா?
ஆஹா! எதுவுமே சொல்ல மாட்டாரு. ஓகே. ம் பார்த்துப்பா உனக்கு உன் இஷ்டம். நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோப்பா. அவ்வளோதானே தவிர, ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு. அத பத்தி எதுவும் சொல்ல மாட்டாரு.
ஓகே. இது சொன்னதே கிடையாது அதை பத்தி, ஆக்டிங் பத்தி எதுவுமே.
ஆஹா, ஆஹா, ஆஹா. சொல்ல மாட்டாரு. அந்த சீரியலே அவரே வந்து YouTubeல பார்க்கிறாருன்னா கூட, அதுக்கான ஒரு கமெண்ட்ட கூட குடுக்க மாட்டாரு. இது நல்லா இருக்கு. இது நல்லா இல்ல. எதுவும் சொல்ல மாட்டாரு. நீ ப நீ பண்றது கரெக்ட்டா தான் இருக்குன்ட்டு அவருக்கு ஒரு இது. அதனால அது எதுவும் சொல்லிக்க மாட்டாரு கமெண்ட் எல்லாம்.
ஓகே. மூவிஸ் கேட்கும்போது சொன்னீங்க நீங்க வந்து அம்மா தான் ஃபுல்லா டேட்ஸ் பார்த்துட்டாங்க எல்லாமே, ஸோ அம்மாவுக்கு தான் தெரியும் அப்படின்னீங்க.
ம். ம், ம், ம். ம்.
ஸோ கூடவே இருந்திருப்பாங்க அம்மா.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி இந்த லவ் மேரேஜ் நடந்தது?
<laughs> இது லவ் இது வந்து ஆக்சுவலா லவ்வுன்னுலாம் சொல்ல முடியாதுங்க.
இந்த லவ் எப்படி நடந்தது முதல்ல?
அ ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, என்னோட பாட்டி இறந்த டைம நான் கொஞ்சம் சீரியல்ஸ் ஏதோ டேட்ஸ் எல்லாம் கமிட் பண்ணாம இருந்தேன். அப்போ வந்து வேற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு காம்பேரிங் பண்ணணும். அத வந்து எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. "நீ ஃப்ரீயா இருந்தா நீ பண்ணு அருணா" அப்படின்னாங்க. சரி ஓகே நான் பண்றேன். என்ன ஏதுன்னு சொல்லுங்க. டீட்டெயில்ஸ் மட்டும் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு. அப்போ வந்து இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு அ லேண்ட் வந்து ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. நீங்க அது கம்பேர் பண்ணணும். ஆ சரி ஓகே நான் பண்றேன் அப்படின்னு. நான் ஃப்ரீயா தான் இருக்கேன். நான் பண்றேன். அப்பதான் இவரு வந்து ஃபர்ஸ்ட் டைம் கால் பண்றாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்றாங்க. கேட்கும்போதே இவர் என்ன கேட்டாருன்னா, "தமிழ் நீங்க நல்லா பேசுவீங்களான்னு?" எனக்கு வந்து கோவம் வந்துருச்சு. ஏங்க நான் தமிழ் தாங்க. தமிழ் நல்லா பேசுவேங்க அப்படின்னு. சரி ஓகேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் ஈவினிங் குடுக்குறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே குடுங்க அப்படின்னு. அப்போ வீட்ல வந்து எனக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் குடுத்தாங்க. ஆ குடுக்கும்போது அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க மீட் பண்றோம். நானும் அம்மாவும் தான் போறோம். ஃபங்ஷன் முடிக்கிறோம். ஆ.
முடிச்சுட்டு நாங்க கிளம்புறோம். கிளம்பி நாங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவர் மறுபடியும் எனக்கு கால் பண்றாரு. நான் பண்ணிட்டு வீட்டுக்கு சேஃபா போயிட்டீங்களா?
ஆ.
ஆ சேஃபா போயிட்டேன். சரி ஓகே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் டே அகைன் கால் பண்றாரு. நல்லா இருக்கீங்களா? என் நேத்து தானேங்க என்ன பார்த்தீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே, நல்லா இருக்கேனே. இப்படிதான் நாங்க பேசினது. பட் எப்படி கால் வந்தாலும் எங்க அம்மா மூலமா தான் வரும். எங்க அம்மா கிட்ட பேசிட்டு மேடம் என்ன பண்றாங்க, நல்லா அப்படி அப்படிதான் வரும் அந்த காலு.
ஓ! அ அந்த அந்த ஓகே.
ஸோ நாங்க பேசுறது எங்க அம்மாவுக்கு தெரியாது, போன்ல பேசுறது. அந்த டைம்ல ரொம்ப நேரம் பேசவும் விட மாட்டாங்க மம்மி. ஒரு ஒன் மினிட் கால்னா ஆ போதும் போதும் போனை கொடுத்துரு, ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அவங்க.
ஆ.
ஆஹ் அதனால போனை மறு மறுபடியும் வாங்கிடுவாங்க. இப்படியே பேசிட்டு இருக்கும்போது தான் ஓகே நம்ம வந்து இவங்களை கரெக்ட் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் அம்மாவை கரெக்ட் பண்ணோம்
அம்மா பிரிட்ஜ் நடுவுல அவங்க தான் இருக்கிறாங்க அம்மா.
தெரிஞ்சு. அப்புறம் எங்க அம்மா கிட்ட கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிச்சாரு. எங்க அம்மாக்கும் வந்து பையன் நல்ல பையனா இருக்கான், எந்த கெட்ட பழக்கமும் இல்ல, ஓகே நல்ல பையனா இருக்கான்னா எங்க அம்மாக்கும் ஓகே. அததான் சொன்னேன் ஃபர்ஸ்ட், எங்க அம்மா ஓகே சொன்னதுனால எனக்கு ஆச்சு.
பாருங்க தெரிஞ்சிருக்கு அவருக்கு இப்படி போனாதான் இது நடக்கும் அப்படின்ட்டுன்னு.
அதனால அப்படி கரெக்ட் பண்ணி இப்படி வந்துட்டாரு.
அரேஞ்ச் மேரேஜ் தாங்க இது. அவர் வந்து உங்க அம்மா கிட்ட வச்சு பேசி அரேஞ்ச் பண்ணிருக்கிறாரு.
நான் தான் சொன்னேன் இது லவ், நான் தான் சொன்னேன் இது வந்து லவ் லவ் கிடையாதுங்க, ஒரு மாதிரி லவ் கம் அரேஞ்ச் அப்படி.
இல்ல லவ் ஓவர் ஷேடோ பண்ணிருக்கு. அரேஞ்ச் மேரேஜ் தான் கரெக்ட்.
அதுதான் மேபி இப்ப ஃபீல் பண்ணுவாரு, ஐயோ எதுக்கு தான் கல்யாணம் பண்ணுவோம் இவரு.
ஓகே. கேட்டிருக்கீங்களா? அப்படி ஏதாவது இல்ல இல்ல.
நிறைய தடவை கேட்டு அவரும் சொன்னார், சரி விடு அதெல்லாம் முடிஞ்சது, தெரியாம முடிஞ்சிருச்சு, அதெல்லாம் பேசாத அப்படின்னுவாரு.
கேட்டிருக்கீங்களா? ஓகே.
அதெல்லாம் இருக்கு.
ஒரு ஸ்மார்ட்னஸ் தான். ஈஸியா நடக்கல.
ரொம்ப.
சோ கணவர் பத்தி சொன்னீங்க நீங்க.
உம்
உங்க ரெண்டு மகள்கள் பத்தி சொல்லுங்க. என்ன பண்றாங்க? அவங்க பேர் என்ன?
ஓ அவங்க பெரிய பொண்ணு பேர் வந்து ஆஷிகா, லெவன்த் ஸ்டாண்டர்ட் பண்றாங்க. சின்ன பொண்ணு பேர் வந்து அன்ஷிகா, செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க.
ஸோ பெரிய பொண்ணு தான் வந்து உங்களை இந்த ஃபேஷன் டிசைனிங்குள்ள வந்து அதெல்லாம் அவங்க.
ஆமா, பெரியவ பாத்தீங்கன்னா அவளுக்கு வந்து இந்த ஃபீல்டுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ஆக்டிங்கு, ஃபேஷன் ஷோ இதெல்லாம் பண்ணணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அவளுக்கு.
ஓ!
அப்படியே ஆப்போசிட் வந்து என் சின்ன பொண்ணு ஸ்டடீஸ் தான், நமக்கு ஸ்டடீஸ் மட்டும்தான் அப்படின்னு உட்கார்ற ஒரு பர்சன். ஸோ ரெண்டு பேரும் வேற வேற மாதிரி.
ஓகே. ஸோ இப்போ ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட்னு சொன்னீங்களே, ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களா அது மாதிரி ஏதாவது?
இல்ல இல்ல இது வரைக்கும் இல்ல. அவ என்னை விடவே பெரிய டான்சர் அவ, பயங்கரமான டான்சர் அவ.
ஓ! metti ஒலி பண்ண காலகட்டத்திலே நீங்க நிறைய சீரியல்ஸ் பண்ணீங்க. இப்போ இன்னும் எனக்கு குறிப்பிட்ட சொன்ன சிதம்பரம் ரகசியம் நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு.
ஆமா
ஒய்ஜி சாரோட இருக்கிற காம்பினேஷன்ஸ் எல்லாமே I think ஆசை நிறைய சீரியல்ஸ் அப்ப நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்க மனைவி மாதிரிலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அந்தந்த serial சிதம்பரம் ரகசியம் குறிப்பிட்டு சொல்லணும்னா எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
அது டோட்டலா வேற. அ இது மாரி ஒரு கமர்ஷியலே கிடையாது அது. அ எங்களுக்கு ஷூட்டே இப்ப எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அ ஈவ்னிங்ல தான் ஸ்டார்ட் ஆகும்.
நாகா சார் வேற.
ஆமா. ஒரு செவன், எயிட் தான் எனக்கு ஸ்டார்ட்டே ஆகும். சரி எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நம்ம எப்ப முடிப்போம்? அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா, அந்த சீரியலோட கான்செப்ட்டே அதுதான். ஸோ கொஞ்சம் கேரக்டர் வைஸ் இந்த கொண்டையெல்லாம் போட்டுக்கணும். ஒரு டாக்டரா அந்த ஒரு காட்டன் சாரீஸ் தான் நம்ம போடணும். அந்த மாதிரி எல்லாம் ஒரு கேரக்டர். ஸோ அது டோட்டல் டிஃப்ரெண்ட்டாவே எனக்கு வேற எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது அது. இந்த டயலாக் டெலிவரி ஆகட்டும். ஸோ அந்த எல்லாமே எனக்கு இதுதான் அப்படின்னு அதுல சொல்ல முடியாது. ஒவ்வொரு டைரக்டர் கிட்ட நம்ம நடிக்கும் போதும் ஒவ்வொன்னு கத்துப்போம் நம்ம. எ- இப்போ இங்க ஒரு விஷயம் கத்துக்கிட்டோம்னா அங்க நம்ம ஒரு வேற மாதிரி ஒரு விஷயம் கத்துப்போம்.
ம், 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 ம்.
ஸோ அவர்கிட்ட நான் நிறைய அவர்கிட்டயும் கத்துக்கிட்டேன். இந்த இடத்துல நம்ம எந்த ஒரு இதுவும் இல்லாம அப்படியே ஸ்ட்ரெயிட் லைனா இருக்கிற மாதிரி தான் டயலாக் டெலிவரி பண்ணணும். ஸோ அதெல்லாம் இருக்கு அங்க அந்த மாதிரி.
இதுக்கு முன்னாடி விகடனுக்கு நீங்க கொடுத்த இன்டர்வியூ சொல்லியிருந்தீங்க.
ம்.
அப்போ வந்து நீங்க ஒரு ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா?
ம், ம், ம்.
ஒரு பிளே ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமா.
அது தொடர்ந்துட்டு இருக்கா இல்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல பிளே ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஃபாதர் தான் மெயின் ஃபுல் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒன்ஸ் வந்து அப்பா இறக்கறதுக்கு ஒரு ஒன் வீக் ஒன் வீக் பிஃபோராகவே என்னை கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, நீ அதை க்ளோஸ் பண்ணிடு, உன்னால அதை ஹேண்டில் பண்ண முடியாது, நீ தனியா பண்ணி பாத்துக்க முடியாது அப்படின்னாங்க. அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டேன். அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நானும் வந்து பெருசா இதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தோணலை. பட் இன் பிட்வீன் கேப்லலாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கணும்னு ரொம்ப ஆசை வந்தது. ப்ளஸ் என்னோட டாட்டரோட அந்த ஒரு ஃபோர்ஸ் இருந்ததுனால நான் போய் ஃபேஷன் டெக்னாலஜியை முடிச்சேன். அது ஆமா, அப்போ ஆஹ் ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி.
அது அந்த காலகட்டத்திலேயேவா? ஓ, ஃபோர் இயர்ஸ். ஓகே.
ஸோ அப்போ அதை அதையும் நான் படிச்சேன். அப்புறம் பார்த்தா பிளேஸ் எனக்கு அதுக்கு ஏத்த மாதிரி எனக்கு ஒரு எங்க பிளேஸே எனக்கு அமைஞ்சது. சரி, நம்ம கத்துக்கிட்டதை ஏன் நம்ம மத்தவங்களுக்கும் கத்துக் கொடுக்க கூடாது அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால அப்படியே ஒரு இன்ஸ்டியூட்டா ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஃபேஷன் இன்ஸ்டிடியூட்டுடைய கதை இதுதான்.
ஸ்டார்ட் பண்ண ஆமா,
எவ்வளோ இயர்ஸ் ரன் ஆயிட்டு இருக்குது? நீங்க த்ரீ ஃபோர் இயர்ஸ் முன்னாடி சொன்னீங்க.
இது வந்து ஒரு டூ டூ இயர்ஸ் ஆகுது ஸ்டார்ட் பண்ணி, நாங்க ஸ்டார்ட் பண்ணி.
ஓகே. ஸோ கத்தும் கொடுக்குறீங்க, ஸ்டிச்சிங்கும் நடக்கும் யூனிட் இருக்குங்க.
ஸ்டிச்சும் நாங்க பண்றோம். ஆமா.
மகாலுடைய ஃபோர்ஸ்னால தான் நான் போனேன் அப்படி. ஐ மீன் உங்களுக்கு ஆர்வம் இருந்தாலுமே இதுல நீங்க அவங்களோட புஷ் இருந்ததுன்னு சொன்னீங்க.
ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
ஏன் அவங்களுக்கு ரொம்ப சின்ன வயசுல இருந்து ஆசையா ஃபேஷன் மேல உங்களோட மகனுக்கு?
இல்ல இல்ல அவளுக்கு இன்ட்ரெஸ்ட்ன்றதை விட ஆஹ் அவளுக்கு வந்து எப்படின்னா லைக் ட்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. நீ கத்துக்கோ, நீ கத்துக்கிட்டா நீ எனக்கு ஸ்டிச் பண்ணி தரலாம், நீ நீ வந்து டிசைன் பண்ணி தரலாம் அப்படின்றது அவளோட இது.
ஓகே.
அதனால நான் போய் கத்துக்கிட்டேன். அந்த இன்ட்ரெஸ்ட் தான்.
எப்படி எப்படி இருக்கு இது two and half years fashion institute run பண்றது ஒரு பக்கம்?
நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு நம்ம சொல்றோம், நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்டா நம்ம போறோம், நமக்கு இன்னைக்கு இந்த இந்த சாரி வேணும், இந்த சாரிக்கு நம்ம மேட்சிங்கா ஒரு பிளவுஸ் வேணும். ஏன்னா இந்த விஷயம் நான் பண்ணியிருக்கேன். நான் போய் என் டெய்லர் கிட்ட கொடுப்பேன், நைட்ல கொடுப்பேன், எனக்கு நாளைக்கு காலையில வேணும் அப்படின்னுவேன். ஆஹ் அவங்க அதை பத்தி நான் அடுத்தது யோசிக்க மாட்டேன். எ- எப்படி அவங்க அந்த டைம் எப்படி எடுத்துப்பாங்க, எப்படி ஸ்டிச் பண்ணுவாங்க எனக்கு தெரியாது.
எப்படி பிளான் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ண போறாங்க?
எனக்கு இந்த டிசைன் வேணும், எனக்கு நாளைக்கு காலையில வேணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு நம்ம வந்துருவோம். பட் இப்ப நான் அதை ஃபீல் பண்றேன். அப்படி யாராவது கேட்டாங்கன்னா எப்படிடா டூ ஹவர்ஸ்ல முடியும், நாங்க கட்டிங் போட்டு முடிக்கவே ஒன் ஹவர் ஆயிடுமே, அதுக்கப்புறம் தானே நாங்க ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ணுவோம், எப்படி இது முடியும்? ஸோ அதோட அ ரோல்ஸ் ஆ அது எல்லாம் வந்து எனக்கு இப்ப தான் தெரியுது.
The other side வந்து இப்பதான் தெரியுதா? அப்ப என்னென்ன மாதிரி டிசைன்ஸ் நீங்க நீங்க பண்றீங்க?
அ சி இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கொஞ்சம் ட்ரை ஏரியா. ஸோ டிசைன்ஸ்ன்னு பெருசா அவங்க யாரும் பிரிஃபர் பண்ணிக்க மாட்டாங்க. பேசிக் ஸ்டி ஸ்டிச்சஸ் தான் அவங்க எல்லாருமே எதிர்பார்க்கிறது. ஸோ அந்த பேசிக் ஸ்டிச்சஸ் இங்க இருக்கும். அது இல்லாம பார்த்தீங்கன்னா, நாங்க நெறைய அந்த மெயினா எங்களுது பார்த்தீங்கன்னா, அந்த சாரீலேருந்து ஃப்ராக் கன்வெர்ட் பண்றது டிசைனரா.
ஓ!
ஆ லைக் பிளவுஸஸே இப்போ நெறைய ட்ரெண்டிங்ல இருக்கிற பிளவுஸஸ் எல்லாமே நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஆரி வொர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாரி யூசுவலா ஜெனரலா என்ன இருக்கோ அதுதான் நாங்க பண்றோம். பேசிக்கா.
பேசிக்கா. ஸோ உங்க சினிமா சர்க்கிள்ல உங்களோட நெட்வொர்க், உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல யாராவது அப்படி லைக் தெரியுமா உங்களுக்கு இப்படி ரன் பண்றீங்கன்னு?
ம். யாருக்குமே தெரியாது.
யாருக்குமே ஏங்க இப்ப ஏதாவது ஒரு பிசினஸ் பண்றோம்னா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம நெட்வொர்க்ல தான் அதை சொல்லுவோம்.
யாருக்குமே தெரியாது. <laughs>
Because ஏன்னா அந்த ப்ரொமோஷன்றது ரொம்ப முக்கியம். இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே அந்த வேர்ட் ஆஃப் மவுத்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா. ஆமா. பட் நான் யாருக்கும் சொல்லல.
ஆனா யாருக்கு ஏன்
இன்னைக்கு வரைக்கும். ஆ தெரியல. எனக்கு அந்த ஃபீல்டு நான் வந்ததுனாலயா என்னன்னு தெரியல. பட் அங்க நான் யாருக்குமே இன்ஃபர்மேஷன் குடுக்கல. யாருக்குமே தெரியாது. இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான். நான் இருக்கிறேனா, இல்ல இந்த கண்ட்ரில இருந்து வேற எங்கேயாவது கண்ட்ரிக்கு போயிட்டேனான்னு கூட சில பேர் நெனைப்பாங்க. அப்படிலாம் இருக்காங்க. பட் நான் யாருக்கும் சொல்லல.
யாருக்குமே தெரியாது.
இல்ல தெரியாது.
சரி, இப்போதான் தெரியும்.
இப்ப எனக்கு தெரிஞ்சு இப்ப வெ இப்பதான் இது மூலமா மே பி வெளியில தெரியும். அப்படிதான்.
ஏன்னா மெட்டி ஒலியிலேயே வந்து நடிச்சிருந்த காயத்ரி மேம் ஆகட்டும், காவேரி மேம் ஆகட்டும், நாங்களே விகடன்ல சமீபத்தோட பேசினோம்.
ம், ம்.
ஸோ அவங்க எல்லாருமே கூட அந்த அந்த பாண்ட் இருக்கா? டச்ல இருக்கீங்களா அவங்களோடலாம்?
இல்ல நான் யார் கூடயும் டச்ல இல்ல. இண்டஸ்ட்ரியில யாரு கூடயும் நான் டச்ல இல்ல.
முன்னாடி ஆனா I think seven eight days முன்னாடி வரைக்கும் இருந்தீங்களோ?
ஆமா.
அந்த
இருந்தேன், இருந்தேன், இருந்தேன். பட் அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த கோவிட் பீரியட் வந்தது இல்லையா? அதுக்கப்புறத்துல இருந்து நான் இல்ல.
ஃபைவ் இயர்ஸா இல்ல?
ஆ இல்ல, இல்ல, இல்ல. நான் யாரோடையும் இல்ல. ஏன்னா எனக்கு வந்து எனக்கு ஏன் என்னோட ஃபேமிலி இது இந்த கிளாஸஸ் இதுலயே எனக்கு டைம் போறதுனால, நான் பெருசா அத பத்தி நான் யோசிக்க கூட இல்ல ஆக்சுவலா.
உங்க டைரக்டரோட அவர் அவரோட டச்ல இருக்கீங்க அப்படியே?
யாரோடையும் இல்ல. யாரோடையும் இல்ல. நான் தான் சொன்னேனே, இது வந்து எனக்கு ஒரு இப்ப இந்த இன்டர்வியூல தான் எனக்கு ஒரு ரீ என்ட்ரி மாதிரி.
ரீஸ்டார்ட் மாதிரி.
ஆ அதேதான்.
இந்த யூனிட்டை நீங்க மேனேஜ் பண்றீங்க. பட் உங்களுடைய இன்புட்ஸ் எந்த அளவுக்கு இதுல இருக்கு? லைக் லேபர்ஸோட யார் ஒர்க் பண்றாங்க இதுல?
லேபர்ஸ்லாம் யாருமே இல்ல. நாங்க தான் லேபரே.
எம்ப்ளாயிஸ் அப்படி யாருமே, ஸ்டாஃப் யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது. ஸ்டாஃப்ஸ் யாரும் இல்ல. நானும் என்னோட ஃப்ரெண்டும் பார்ட்னர்ஷிப்ல இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாங்க ரெண்டு பேரும் தான் இதுல வந்து ஃபுல்லா நாங்களே கட்டிங் பண்ணிடுவோம். நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணிடுவோம். எனி டிசைன்ஸ் எல்லாமே நாங்க தான் பண்ணுவோம்.
எல்லாமே நீங்க தான் பண்றீங்க ஒன்று ரெண்டு பேர் தான் பண்றீங்க.
நாங்க ரெண்டு பேர் தான்.
எப்படி மேனேஜ் பண்ண முடியுது?
நாங்க நான் இப்போ இன்கேஸ் கட்டிங் ஒர்க் ஜாஸ்தி இருக்குன்னா, நான் இங்க கட் பண்ணிட்டே இருப்பேன். அவங்க ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இன் இல்ல அவங்க கட் பண்ணுவாங்க. நான் ஸ்டிச் பண்ணுவேன். எங்களுக்கு டைம் அப்படின்னு நாங்க ஒதுக்கணும்னா, பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் எங்க ஒர்க் எல்லாம் ஏன்னா இது என்னோட கம்ஃபர்டபுளுக்காக நாங்க வச்சது. ஸோ பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா நாங்க ஒரு டென் தேர்ட்டி, லெவன் அந்த மாதிரி வருவோம். வந்து அ த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் இருப்போம். திருப்பி ஒரு டூ ஹவர்ஸ் பிரேக் எடுத்துட்டு, திருப்பி பசங்கள்லாம் டியூஷன் போனதுக்கு அப்புறம் திருப்பி வந்துட்டு ஒரு எயிட் தேர்ட்டி, ஒரு ஃபைவுக்கு வந்தோம்னா எயிட் தேர்ட்டி நைன் வரைக்கும். சம்டைம்ஸ் ஒர்க் இருந்தது, நான் ஹெவியாக இருந்ததுன்னா லெவன் கூட இருக்கு, லெவன் டுவெல் கூட இருக்கு எங்களுக்கு நைட்டு போகிறதுக்கு.
ம், ம், ம்.
ஸோ அதெல்லாம் அந்த டைம்ல முடிச்சுட்டு நாங்கள் போவோம். ஸோ இதுதான் நாங்கள் அப்படியே மேனேஜ் பண்ணிக்கிறோம் ஓரளவுக்கு.
அதுக்கேத்த மாதிரி ஆர்டர்ஸுமே எடுப்பீங்க அப்படின்னா இல்லையா?
ஆமா, அந்த மாதிரி தான் எடுப்போம் நாங்க. மோர் ஆர்லெஸ் எது சீக்கிரம் வருதோ அதெல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிருவோம். கொஞ்சம் லேட்டா இருக்கிறத கொஞ்சம் பொறுமையா முடிப்போம். டே ஃபுல்லா நாங்க கிளாஸஸ் எடுத்தோம்னா ஈவினிங் ஃபுல்லா நாங்க ஸ்டிச்சிங்ல உட்காந்துருவோம்.
ஸோ பேரலா ரெண்டுமே பண்ணிட்டு தான் இருக்கீங்க நீங்க.
ஆ ரெண்டுமே தான் பண்ணிக்கிறோம். ரெண்டுமே டே ஃபுல்லா நாங்க வந்து கிளாஸஸ்க்கு வச்சிருவோம். ஈவினிங்ல நாங்க எந்த கிளாஸஸும் எடுக்க மாட்டோம். நாங்க ஃபுல்லா ஸ்டிச்சிங்ல உட்காந்துருவோம். ஸோ எங்களால எவ்வளவு முடியுதோ கட கடன்னு ஈவினிங் நிறைய ஒர்க் இருந்ததுன்னா கிளாஸ் லீவ் விட்டுருவோம். லீவ் விட்டுட்டு டெய்லியும் ஸ்டிச் பண்ணிடுவோம். அந்த மாதிரி.
சூப்பர். ஸோ வேணா இது ஒரு வேற ஒரு பரிமாணத்துல இப்போ இன்னொரு ரூட் எடுத்து இதுக்குள்ள நீங்க ஃபுல்லா இறங்கிட்டு இருக்கீங்க. அகைன் கம் பேக் கொடுக்க போறேன்னு சொல்லியிருந்தீங்க நீங்க. ஸோ மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you so much.
on ஸ்க்ரீன்ல பார்க்கணும் அ- arunadevi அவர்களை.
Thank you, thank you, thank you so much.
Thank you, thank you sir.
Thank you.